சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தொக்கு பாருங்க, சிக்கன் தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. எனக்கு என்னமோ இது செம்ம டேஸ்டா இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. சஸ்பென்ஸ்னும் சொல்லலாம். நாளைக்கு வந்து நம்ம வீட்டில் ஒரு பெரிய ஒரு ஹாப்பியான விஷயம் நடக்க போகுது. ஆ சரி தரேன் இரு. அப்படியே போட்டுக்கோங்க.
ஸ்ரீவாணி சமையலா?
ம்.
சூப்பரா இருக்குப்பா.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kamal Lalitha channel.
Hi.
நான் இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கு யாராருக்கு பிறந்த நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு யாராருக்கு திருமண நாள் அவங்களுக்கு எல்லாருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க, அப்படியே சந்தோஷமா போயிட்டே இருக்கலாம். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து சரி வாங்க, அதுக்கு முன்னாடி வீடியோ கூட போகலாம்.
போகலாம்.
ஆ.
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அப்படின்னா வீடியோன்னு பார்த்தீங்களா, இன்னைக்கு வந்து நம்ம Srivani cooking channel cooking video தான்.
ஆ ஆமாமா.
ஆ நான் தான் ஸ்ரீவாணி தான்.
ஸ்ரீவாணி நான் தான்.
ஸ்ரீவாணி செய்ய போறாளாம்.
இன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீவாணி குக்கிங் வீடியோ தான். என்ன குக்கிங்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்ரீவாணி உங்க லட்டு ஸ்ரீவாணி வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க எல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சுட்டாங்க.
ம்
சாம்பார் வெங்காயம், சின்ன வெங்காயம், மிளகு எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க, தக்காளி பழம் எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி பாருங்க, அரிசி, இஞ்சி பூண்டு, உப்பு எல்லாமே எடுத்துட்டு வந்து. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் செய்ய போறாங்க.
சிக்கன்.
தங்கம் என்னம்மா செய்ய போறீங்க?
சிக்கன்
தாத்துக்கு, அவங்க தாத்துக்கு செய்ய போறாங்களாம், சிக்கன் செய்ய போறாங்களாம். அதுவும் ஆ ஆ நீங்க தான் நீங்க தான் தாத்துக்கு செய்ய போறாங்களாம். அதுவும் அவங்க தாத்துக்கு செய்ய போறாங்களாம், சிக்கன் செய்ய போறாங்களாம். என்ன ஆ காட்டுறாங்களா காட்டுறாங்களா
ஊற ஊற ஊற
ஆ காட்டுறாங்களாம்.
ஆ காட்டுறாங்களா ஆ காட்டுங்க, ஆ காட்டுங்க, ஆ ஆ காட்டுங்க.
அவங்க காட்டுறாங்களாம். அ காட்டுங்க, காட்டுங்க, காட்டுங்க.
ஆ போதும், காட்டுனது போதும். ஆ சரி வா, செய்யலாமா? நம்ம சமையல் ஆரம்பிக்கலாமா?
ஆ சமையல் ஆரம்பிக்கல.
அதுக்கு முன்னாடி நம்ம அரிசி ஊற வச்சிடலாமா தங்கம்? அரிசி தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம் என்ன? அப்புறமா அடுப்பு பற்ற வச்சோன்னே நீங்கள் ஏதோ ஸ்ரீவாணி இப்படி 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 செய்வாங்க என்ன?
ஆ ஓகே. ஆ ஓகே, ஓகே. ஊற வைங்க. ஆ ஓகே.
சரி வாங்க,
தண்ணி ஊத்துறாங்க அரிசியில.
அரிசி கழுவி வைக்கணும்பா. அரிசி கழுவி வச்சுட்டு ஊறணும்ல,
ஊறுத்தால அரிசி.
ஆமாமா.
அதுக்குள்ள வந்து நம்ம வந்து சிக்கன் செஞ்சிடலாம்.
ஓ!
அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக ஆமாம்
ஃபர்ஸ்ட்டு சிக்கனா?
ஆமா,
ஃபர்ஸ்ட்டு சிக்கன் செஞ்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம சாப்பாடு சாதம் வச்சிடலாம்.
சாப்பாடு
சரி என்ன இன்னைக்கு என்ன பிரியாணியா? இல்ல என்ன செய்ய போற?
பிரியாணி இல்லை, சிக்கன் வந்து அப்படியே வந்து ஸ்ரீவாணி ஸ்பெஷலில் வந்து சுக்காவாக செய்ய போகிறோம்.
பிரியாணி இல்லப்பா.
அது எப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம்.
அப்படியா?
அதுக்கு முன்னாடி ஸ்கிப் பண்ணாத பாருங்க, அப்போ தான் தெரியும் ஸ்ரீவாணி எப்படி சமையல் பண்ணுறான்ட்டு.
ஓகே. ஸ்ரீவாணி எல்லாரையும் கூப்பிடலையா? கூப்பிடு, கூப்பிடு. வாங்க, வாங்கன்னு.
வாங்க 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 சொல்லுங்க. அது எதனா குத்தாதான்
வாங்க.
கூப்பிடுவான்.
கூப்பிடுவாங்க.
<laughs> ஆ இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணி சமையலுங்க. மறக்காம ஒரு லைக் போடுங்க, ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தாத்துக்கு தாத்துக்கு
தாத்துக்கு தாத்துக்கு தாத்துக்கு தாத்துக்கே தான்.
அவங்க தாத்தாக்கே தான் செய்வாங்க, வேற யாருக்கும் செய்ய மாட்டாங்க அவங்க. யாருக்குமா புவா? இரு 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 இரு. புவா யாருக்கு செய்யறாங்க?
நான் வெங்காயம் உரிக்கிட்டாமா?
ஸ்ரீவாணிமா. ஆ உரிமா. சிக்கன் ரெடிப்பா. இங்க பாருங்க, மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி வச்சிருக்கேன். இப்போ இதை தான் சிக்கன் செய்ய போறோம்.
ஓ!
ஆ ஆ ஆ
ஓகே, ஓகே. போன்லெஸ் சிக்கனா? வெறும் கறி மட்டுமா? இல்ல எலும்பும் சேர்த்தா?
ஆ எலும்பு சேர்த்து இருக்கு. எலும்பு இல்லாத இருக்குமா?
Okay, okay, okay.
நம்மளுக்கு எலும்பு இருந்தா தானே சாப்பிட்றதுக்கே பிடிக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆ ஆ தாத்துக்கு தான் தாத்துக்கு தான் தாத்துக்கு தான்.
தாத்துக்கு தான், தாத்துக்கு தான். சீக்கிரம் லலிதா, டைம் ஆகுதுல்ல, சீக்கிரம் செய்யு.
இதோ ரெடி பண்றேன்ப்பா. இதோ இப்பதான் எல்லாமே க வெங்காயம் தக்காளி எல்லாம் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் தக்காளி கட் பண்ணல.
Okay, okay.
ம்
ஸ்ரீவாணியே வந்துட்டாங்க.
ஆ பாப்பா பாருங்க இந்த மாதிரி தான் பண்றாங்க. போயிட்டு போயிட்டு அப்புறம் வந்து பாப்பா தலையில வந்து ஒரு குட்டி ரோஸ் இருக்கு. அது வந்து நம்ம தோட்டத்துல செடியில பூத்த பூ. அந்த ரோஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட் பண்ணு.
நானா ஸ்ரீவாணி மா, உனக்கா யாருக்குமா சிக்கனு?
அவங்க தாத்தா சின்னது வைமா, சின்னது வைமா.
அவங்க தாத்தா. ஐயோ தாத்தாக்கான்.
ம்
எப்படியும் ஒரு மூணு மாசம் ஆயிட்டு இருக்கும்ல நம்ம இது பண்ணி.
ம் இருந்தாலும் இதுல நார்மலா வீட்டுல சமையல் செய்யறதோட இதுல சமையல் செய்யறது ஒரு குட்டி சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மூணு மாசம் இருக்காது நைனா,
என்னம்மா?
என்னம்மா?
ஜாஸ்தியாவே இருக்கும்.
ஆமா, ஜாஸ்தியாவே இருக்கும்.
ஹாய்.
நீ சொல்லு நானா, ஹாய் சொல்லு.
ஹாய்.
அது என்ன?
நான் எண்ணெய் ஊத்துறேன்.
என்ன ஏ நல்லா இருக்கு லலிதா. அதுல போன வாட்டி இதுல தான் செஞ்சல்ல.
ஆமா வாங்கணும்பா, டைம் இல்ல, போய் நிறைய வாங்கணும்.
ஆமா, இந்த நீங்க அடுத்த வாட்டி பண்ணும்போது பாருங்க, இன்னும் நிறைய பொருளுங்க இருக்கும்.
பர்ச்சேஸ் பண்றதுக்கு நிறைய இருக்கு.
ஸ்ரீவாணி உனக்கு ஓகேவா?
ஐயோ கருவேப்பிலை போட போறேன், வெங்காயம் போட போறேன்.
ஓகேவா? ஓகேவா?
நானா வெங்காயமும் போட்டாச்சு, நல்லா வதங்கட்டும். இதுல அங்க இது
லலிதா ஒரே புகமூட்டமா இருக்குதே லலிதா.
சும்மா தக தகன்னு எம்ஜிஆர் கலர்ல. இருமா நான் ஊதுறேன்.
மா, நம்ம இந்த ஊதாங்கோல் இருந்தது எங்கம்மா?
இதோ அங்கே இருக்குது, எடுத்து வச்சு அங்க எடுத்து வச்சு.
சின்னது எங்கம்மா?
தக்காளி கட் பண்ண அவங்க ஆயா கிட்ட கொடுத்தாலும் அவங்க ஆயா செய்யக்கூடாதான். ஏன்னா அவங்க ஆயா வேலை வாங்கினா அந்த அம்மாவுக்கு கஷ்டமாயிடுது.
ஐயோ முத்தா
ஐயோ அவங்க ஆயாக்கு முத்தா, அவங்க ஆயாக்கு முத்தா. உனக்கு லாலிபப் வாங்கி தட்டா? லாலிபப் வாங்கி தட்டா? ஐஸ் வாங்கி தட்டா?
வாங்கி தட்டா அம்மா சொல்லு. ஆ
தாத்தா பேர் என்ன? ஆ ஒழுங்கா சொல்லணும். அவனுக்கு லேஸ் வேணுமா? ஐஸ் வேணுமா? லாலிபப் வேணுமா? சரி ஸ்ரீவாணி அவங்க தாத்தா பேர் என்ன?
காத்து சொல்லிட்டா சொல்லிட்டா காத்து.
தாத்தே.
ஆ ஆ ஓகேம்மா.
நான் இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன் நானா. இதுல பட்டை லவங்கெல்லாம் எதுவும் போடல நானா. இஞ்சி பூண்டு லாஸ்ட்ல தான் வந்து மிளகு தட்டி போடுவேன். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னா நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி சேர்த்துக்கலாம்.
Okay okay.
இஞ்சி பூண்டு போட்டேனா நல்லா வதங்கிடுச்சு.
ஆ
அது கூட வந்து கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி ஸ்ரீவாணி கிட்ட சொல்லவே இல்லை.
தக்காளி போட்டுக்கலாம். வா தக்காளி புடி, தக்காளி போடு போடு.
ஆ தக்காளி போடு, நீ போடு, நீ போடு, நீ போடு நானா, தக்காளி போடு நானா.
போடலாமா?
ஓ, ஸ்ரீவாணி கையால தக்காளி போடுறீங்க.
ஆமா.
ஆ போடக்கூடாதான்.
ம் சரி வேணாமா. ஆ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ ஸ்ரீவாணி தான் போடுறாங்க தக்காளி.
அந்த பிஞ்சு கையில பாரு தக்காளி.
அவ அமக்கல மாட்டேன். இது தக்காளி கூடயே நான் உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதுல நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். பாருங்க, எடுத்து வச்ச சிக்கனும் போட்டுக்கலாம். இன்னும் மிளகாத்தூள் போடல. சிக்கன் போட்டு சிக்கன் நல்லா வெந்த உடனே இந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்த உடனே நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
நான் லலிதா அங்க கூட இவ்வளவு நல்லா செய்யல லலிதா, இங்க சூப்பரா செய்யற லலிதா.
என்ன நானா
நீ இங்க நல்லா இருக்கு உண்மையிலே, சூப்பரா இருக்கு.
அப்படியா?
நானும் வந்து உன்ட்ட நீ இங்க நின்று வீடியோ எடுக்கிறதுக்கும் சூப்பரா இருக்கு.
ம் நீங்க உக்காந்துட்டு என் கூட நான் ஜாலியா பேசிட்டு இருக்கீங்க.
ஆ ஏய் என்ன சுக்கா செய்யறேன்ட்டு இப்படி செஞ்சுனுக்குற?
ம் இது சுக்கா மாதிரி தான்.
சுக்கா மாதிரி தானா?
ஆமா,
ஓகே, அங்க போடக்கூடாது. இப்படி கொடு, இங்க கொடு, அப்பா கிட்ட கொடு. ம் என்ன பண்ற? என்னது எனக்கு அப்பாக்கா?
இது நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும்.
தாத்துக்கு சொல்லு.
வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஸ்ரீவாணி சமையல் செய்யறேன்ட்டு எங்க போய் விளையாண்டுக்கிறா பாருங்க அவங்க அப்பா கிட்ட.
ஆ எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க.
எல்லாருக்கும் சாக்லேட் கொடுங்க.
அந்த சாக்லேட் கொடு, எல்லாருக்கும் சாக்லேட் கொடு. அவங்களுக்கு சாக்லேட் கொடுன்னா மூடி கொடுக்குறா.
எல்லாருக்கும் சாக்லேட் மூடி கொடுக்குறாங்க. நானா
அந்த சாக்லேட் கொடுங்க.
நல்லா எண்ணெயில இங்க பாருங்க வதங்கிடுச்சு பாருங்க. இது கூட வந்து நான் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
இங்க பாருங்க எல்லாத்தையும் இப்ப கறி காட்ட. இங்க பாருங்க, கறி சும்மா தக தக தக்கன்னு வெந்திருக்குங்க.
இது கூட வந்து நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
மிளகாத்தூளுங்க, மிளகாத்தூள் போட்டாச்சுங்க. பக்கத்தில் வந்து நாய்ஸ் இருந்தால் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நாங்கள் வெளியே உட்காந்து தான் எடுத்துகிட்ருக்கோம். அதனால் வந்து பக்கத்தில் எதனா சவுண்ட் எதனா கேட்டுச்சுன்னா மன்னிச்சிக்கோங்க. இதுவாக தான் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு, கறியோட தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆனால் அவர் வாங்கிட்டு வந்தது தான் ஷாக்காக இருந்தது. எவ்வளோப்பான்னு கேட்டால் சொன்னார் பாரு ஒரு ரேட்.
தண்ணி ஊத்திடுறேன்.
ஆ ஊற்றி ஊற்றிக்கோ சொன்னார் பாருங்க ஒரு ரேட்டு, அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பா இது ஸ்ரீவாணி சமையலுக்கு அப்படிதான்பா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸ்ரீவாணி சமையல் ஸ்ரீவாணி சமையல் ஆனா நம்ம தான் செஞ்சுன்னு இருக்கோம். அவ விளையாடிட்டு இருக்கா.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கொண்டையில பூவை வச்சுக்கின்னு என்னென்ன பண்றா பாருங்க இவ.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், தொக்கு பாருங்க, சிக்கன் தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா வேகட்டும்.
குடு.
இது வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து மிளகு தூள் சேர்த்துக்க வேண்டியதான். அது வந்து பாருங்க உரல் எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். இந்த உரல்ல தான் நசுக்கணும். நல்லா கொதி வந்துட்டு இருக்கு. கொதிக்கட்டும் நல்லா. எனக்கு என்னமோ இது செம்ம டேஸ்டா இருக்குதுன்னு நினைக்கிறேங்க. அது ஸ்ரீவாணி சமையல் வேற லெவலு.
உப்பு போட்டுக்கிறாங்க.
நான் அம்மாக்கு தண்ணி ஏத்தணும் நானா?
இதோ இங்க இருக்கு பாரு கமல் காலாண்ட.
இதோ அங்க அப்பாண்ட இருக்குது பாரு.
நானா தண்ணி தண்ணி எத்தணுவான்னா என்கிட்ட காலாண்டு இருக்கு, எத்தனை போய் கொடுக்க போறா.
அரிசி நல்லா ஊறிச்சு நானா.
ஊறிச்சா?
ஆ
நைனா, இது எவ்வளோன்னு தெரிஞ்சா எல்லாரும் சிரிப்பாங்க.
ஆ கண்டிப்பா இது எவ்வளோன்ட்டு நீங்க மறக்காம வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
நானே ஆச்சரியமா இருந்தது நைனா, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இது வெள்ளம் அது மாதிரி வாங்கினதே இல்லை.
நம்ம அவ்வளோ அவ்வளோ ரேட்டுக்கு நம்ம கறி வாங்கினதே இல்லைங்க. அவ்வளோ ரேட்டு கொடுத்து கறி வாங்கிட்டு வந்திருக்கோங்க.
மறக்காம கமெண்ட்ஸ்ல கேளுங்க, இந்த ரேட்டுக்கு யாருன்னா வாங்கியிருந்தா ஒரு குட்டி கமெண்ட் பண்ணுங்க.
ஸ்ரீவாணி என்னடி தண்ணி குச்சி குச்சி வாக்கிலே இருக்கிறா? ஐயோ மேலெல்லாம் ஊற்றிக்கிறாங்க.
வாங்க, கீ வழுக்க போதுமா?
ஆ
ஸ்ரீவாணிமா
கீழே இல்லை,
தண்ணி கீழே வழுக்க போகுது, போதுமா தண்ணி? என்ன லலிதா ஊதாங்கோல் வச்சு ஊதுறா, கண் எரியுதுக்கு.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுல வந்து நான் மிளகு தூள் போட்டுக்கிறேன். நம்ம வந்து இந்த உரல்லே வந்து நசுக்குன மிளகு தான் இது போட்டுக்கிறேன். நல்லா காட்டா இருக்கும் போல இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் இறக்கிட்டு நம்ம வந்து ஒலை வைக்க வேண்டியதான். ஒலை வச்சுட்டு இங்க பாருங்க, அரிசியும் ஊற வச்சாச்சு. அரிசி ரொம்ப நேரமாக ஊறிட்டு இருக்கு. சரி வாங்க சாப்பாடு வடிச்சிடலாம். பாருங்க சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. டேஸ்ட்டு பார்க்குறியா?
ஸ்ரீவாணி சமையல்ல அவளே டேஸ்ட் பார்க்குறா.
ம் இந்தா அதை பாரு, இந்தா
ஆ டேஸ்ட் பாரு, நல்லா இருக்கா?
எப்படி இருக்கு சொல்லு.
ஆ சூப்பராக இருக்காங்க. அவளுக்கு கை வரல இருந்தாலும்
சூப்பரா. இன்னும் வேணுமா? இன்னும் வேணுமா? சரி நீங்க கலருங்க.
நீங்கள் கலாருங்க.
இந்தாங்க.
ஆ ஸ்ரீவாணி சமையல் பண்ணியாச்சுங்க.
ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிட்டு நம்ம வந்து சாப்பாடு வடிக்க வேண்டியதான். நம்ம வழியில வழியில ஐயோ வழியில கைழுத்திக்கிச்சான். ரொம்ப உஷாருங்க. ஆனா இந்த மண்சட்டியிலன்னா ஒரு ஹைலைட்னா இங்க பாருங்க, எடுத்ததுக்கு அப்புறம் கூட கொதிச்சுட்டே இருக்கும். அதுதான்.
அவ பாரு அங்கே இது பண்ணுமா. ஆ ஊ.
செம்ம காரமா இருக்கும்.
வேணுமா உன்னா?
ஜாம் உண்டு.
இங்க பாருமா, இது கொதிச்சுட்டே இருக்கு பாருமா.
சட்டி எல்லாம் அவ்வளவுதான்.
ம்
ஆயா உன்னை அடிக்கிறாங்க.
போடி போடி போடி.
என்னம்மா குழந்தைய அடிச்சுனே இருக்க? யார் நான்? ஐயோ ஆயா என்ன இப்படி அடிக்கிற? ஆயா இல்ல நம்ம ஆயா இல்ல.
எந்த குடு எந்த குடு
ஏய் சே வாடா ஸ்ரீவாணி, அவங்க ஆயாவை இட்டுன்னு போயிடுறா. ஸ்ரீவாணிக்கு அவங்க ஆயா வானாமா, இட்டுன்னு போயிடுறா.
எந்த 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 நான் போட்டா ஊருக்கு போட்டா நான் போய் என் பையன் என் பையன் போய் போடு
குத்தாமிச்சிடுங்க ஆயாவை. ஸ்ரீ ஸ்ரீவாணி அவங்க ஆயா வந்து இட்டுன்னு போங்கடா.
நானா இங்க பாரு, ஆயா என்ன இட்டுன்னு போறாங்களா? நான் போட்டா?
இங்க பாருங்க, இங்க வந்து ஒலை வச்சிருக்கோம். சாப்பாடு வடிச்சிருக்கேன். சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சாச்சு. இங்க பாருங்க ஸ்ரீவாணி பாருங்க,
இங்க பாரு லலிதா. சரி நானா இங்க பாரு, இங்க பாரு, நான் எங்க அம்மா போட்டா நானா?
நான் போட்டா ஆ என்ன அப்படியே
ஒலை கொதிக்குது. நானா அரிசி போட்டுறேன்.
ஆ புரியுது. பார்த்து பார்த்து. எப்பவுமே பெரிய குண்டான்ல செய்யறத விட சின்ன குண்டான்ல செய்யறது உனக்கு இதாகுது.
நல்லா இருக்கு ஜாலியா.
ம் என்ன லலிதா, என்ன அப்படியே உக்காந்துக்கிற?
என்ன நானா கால் வலிக்குது நானா.
கால் வலிக்குதா? அடிப்பாவி.
சாப்பாடு நல்லா பொங்கி வந்துட்டு இருக்குப்பா.
ஆமா பொங்கிச்சுங்க, சாப்பாடும் பொங்கிச்சுங்க.
ம் கொஞ்சம் வந்து சின்ன கொஞ்சம் வேகணும்.
பின்னாடி தள்ளின்னு போயிட்டா என்ன, அதனாலதான் நான் இப்ப பின்னாடியே ஓட்டேன்.
ஊதுறாடி, அவ ஊதுறா.
என்ன பண்ண ஆயாவ அப்படி பண்ணியா? இப்படி அடி பண்ணி உன்ன
ஏய் நல்லா இருக்கிற தலைமுடி இப்ப பூவெல்லாம் பிச்சுது.
தேவை தேவையில்லாத அவகிட்ட சண்டை போடாதடின்னு.
தேவையில்லாது என்ன அடிச்ச வேற தேவையில்லாது உனக்கு தேவையில்லாது தேவையில்லாது இப்போ தேவை.
என்ன பாத்துக்குவோம். பசி காட்டு, வயிற்று காட்டு. எங்க வயிற்றுல பசியா? சரி போலாமா? ம் சரி அம்மா தூக்கு போலாம். ம் சரி போய் பாப்பாக்கு அதுக்குள்ள இங்கே குத்துட்டு வந்துடுறேன் நான்.
Ten minutes later.
சாப்பாடு வச்சிடலாம் வா.
ஆ சாப்பாடு வச்சாச்சு. வானாவா சாப்பாடு வடிக்க கூடாதான்.
வடிக்கூடாதான் சாப்பாடு.
லலிதா பார்த்து ஊத்திக்கு போற. எப்பவுமே சார்
ஓவரா தெரியல உனக்கு. பாருங்க சாப்பாடும் ஆயிடுச்சு, சிக்கனும் இங்க இருக்கு. சரி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா எப்படி இருக்குன்ட்டு?
சிக்கனும் ரெடியா. ஆ ஆ டேஸ்டா, கை பாருங்க டேஸ்டா. என்ன லலிதா நீ ஆக்காட்டு ஆக்காட்டு.
இந்தா
ஆஹா அப்படி குத்தாதான் அவளுக்கு பிடிக்கும்.
இந்தா உன் கையிலையா? பூவா வேணுமா? தண்ணி இரு இரு.
அவளுக்கு வெள்ளை சாதம் வேணுமா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து ஸ்ரீவாணி வந்து எங்களுக்கு சிக்கன் தொக்கோ சாப்பாடும் வச்சு கொடுத்துட்டாங்க செஞ்சு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாம்பார் சாப்பாடு தான் சாப்பிட்டுருக்காங்க.
சாம்பார்
ஏன்னா அவங்களுக்கு வந்து நான்வெஜ் வேணாட்டாங்க. இன்னைக்கு வந்து அவங்க அப்பா நான்வெஜ் சாப்பிடாததுனால அவங்களும் நான்வெஜ் வேணாட்டாங்க.
வேணாம்
ஆனால் டேஸ்ட் ஒண்டி பார்த்துட்டாங்க.
பாருப்பா. ஆ சரி
ஆமா
சரி வாங்க, ஸ்ரீவாணி செஞ்ச சிக்கன் எப்படி இருக்குன்னு நாங்களும் டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம்.
நாங்க டேஸ்ட் பாக்குறோம்.
அதுவும் வாழை இலையோட. ரெண்டு பேருக்கும் ஒன்னா போட்டுக்கிட்டாப்பா?
ஆ போட்டுக்குவா, ரெண்டு பேருமே ஒன்றா சாப்பிடுங்க. மாமியார் மருமகள் எல்லாம் ஒன்றா சாப்பிடுங்க. இல்லை அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிடுங்க.
மாமியார் மருமக இல்லைன்னா அம்மா பொண்ணு.
ஆ ஆ சரி ஓகே. சிக்கனுங்க.
இந்த பிறவித்தான் நல்லா ரசிச்சு சாப்பிட பிறகு.
இந்த வயசுலயே, இந்த ஒன்றரை வயசுலயே எங்களுக்கு ஆக்கி எங்க ஸ்ரீவாணி அம்மா சாப்பாடு போடுறாங்கன்னா எவ்வளோ பெருமை.
ஆ உனக்கும் மாமா.
ஆ அவங்களுக்குமா.
இந்தாம்மா
ஆ ஆமா. ஏ போட காட்டுறாடி, அங்கே பாரு, தட்டை காட்டுறா பாரு குழந்தை.
இந்தாம்மா. நீ தானம்மா அப்பா சாப்பிட மாட்டாருன்னு வேணாம்னு சொல்லிட்ட.
அவ எங்க சொன்னா பாப்பா?
ம் சரி சாப்பிட்றான்.
சாப்பாடு எடுத்து அதுல தொட்டு சாப்பிட்றான்,
ஏன் அப்போ கொஞ்சம் பெருசாகவே வேடி லலிதா.
அதுல தொட்டு சாப்பிட்றா.
ம் சரி ஓகே.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
டேஸ்ட் பாரு.
நம்ம பேத்தி சமையல் என்னன்னு சுறுசுறுப்பா ரெடி பண்றாங்க.
என் பேத்தி சமைச்சா இல்லப்பா,
ம்
ஃபர்ஸ்ட் நான் தான் சாப்பிடுவேன்.
கறி எவ்வளவு சின்ன சின்னதா இருக்கு.
ஏய் சூப்பரா இருக்குதுடா நைனா,
நானா வேற லெவல் நானா.
ஆ சரி, இன்னைக்கு என்னால் சாப்பிட முடியாத போயிடுச்சு.
அதுவும் நம்ம அம்மா கை பட்டது அப்பா சூப்பர்.
செம்ம சூப்பர்,
நல்லா இருக்காமா?
உண்மையாவே செம்மையா இருக்குது நைனா.
சூப்பராக இருக்கா? ஆ சூப்பராக இருக்காங்க.
காரம் தூக்கலா இருக்குது. இது வைக்கிற குழம்பு இன்னைக்கு தான் சூப்பரா இருக்குது.
யார் வைக்கிற குழம்பு
ஓ ஸ்ரீவாணி வச்ச குழம்புமா?
ஸ்ரீவாணி வச்ச குழம்பு தான்.
சூப்பரா இருக்குதாங்க. Thank you. கை கொடுங்க.
அவங்க பிஸியாக இருக்காங்க.
மட மண்ணு காலி ஆகுது.
என் பேத்தி சமைச்சது சூப்பரா இருக்குது, செம்மையா இருக்குது.
அவ்வளோ டேஸ்ட்டு.
போ
ஏ போட்டுங்க போட்டுங்க, சாப்பாடு போட்டுங்க, அப்படியே போட்டுங்க, அப்படியே போடுங்க, மொத்தம் போடுங்க, சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடு.
ஆ கரெக்டாக ஒரு ஆள் சாப்பாடு இல்லை லலிதா.
அம்மாக்கு பாத்தீங்கன்னா இது சாப்பிட்டு வச்சிடுவாங்க, எனக்கு பாத்தீங்கன்னா பத்தாது.
இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க, அப்பா வந்துன்னு இருக்காரு. அப்பா வந்துட்டாரு, இங்கே சாப்பிட்டுன்னு இருக்காங்க. ஆ
சிவானி, நீ ச- நீ சமைச்சியா?
அப்பா வந்துட்டாங்க.
ஆ, அப்பா அப்பா நீ சமைச்சு கொடுங்க.
அது அதுல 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 குழந்தை குடுத்துட்டா பாருடா.
போ.
ஐயோ சிக்கனோட எடுத்து குடுத்துட்டா.
ஆ சிக்கனுங்க.
சிக்கன் குடுத்துட்டா. சூப்பரா நீ சமைச்சியா? ஸ்ரீவாணி சமையலா?
இதை பாரு, லலிதா கொடுப்பா பாரு, சாப்பிட்டு பாரு, செம்மையாகுது.
ம், பாரு செமையா இருக்கு அடுப்புல. ஆ, கொஞ்சம் கொடு. கொஞ்சம் பார்க்கலாம்.
அப்படியே போட்டுக்குவோம்.
ஸ்ரீவாணி சமையலா?
ம்
ஆமா.
அப்படியே போட்டுக்கோ.
சூப்பரா இருக்குப்பா.
சூப்பரா இருக்குதாப்பா?
ஸ்ரீவாணி சமையல் சூப்பரா இருக்குதா?
ஆ நல்ல வேளை சீக்கிரமா வந்துட்டேன். இல்லைன்னா அந்த சமையல் மிஸ் பண்ணிருப்பேன்.
இல்லைன்னா அந்த ஒரு வாய் கூட கச்சிருக்காது.
காலியாயிருக்கும், கச்சிருக்காது.
ஆமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து ஸ்ரீவாணி வந்து நைட்டு டின்னர் வந்து எங்களுக்கு வந்து சிக்கன் தொக்கும் சாப்பாடும் செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஆயாக்கு, தாத்தாக்கு, அம்மாக்கு. அப்பா நான்வெஜ் சாப்பிட மாட்டாருன்னு அவங்க அப்பாவுக்கு செய்யல, அதனால எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டாரு.
ஆமா, நான் இன்னைக்கு சாப்பிட மாட்டேங்க.
இந்த சின்ன வயசுலயே பாப்பா எங்களுக்கு சமையல் பண்ணி கொடுத்தது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு வயிறு ரொம்பிச்சுப்பா,
பா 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 பா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஆஹ் நாளைக்கு ஒரு முக்கியமான ஒரு சஸ்பென்ஸ்னு சொல்லலாம். ஆஹ் நாளைக்கு வந்து நம்ம வீட்டுல ஒரு பெரிய ஒரு ஹாப்பியான விஷயம் நடக்க போகுது. அது என்னன்ட்டு காத்திருந்து நீங்களும் பாருங்க, நாங்களும் அதுக்கு காத்துன்னு இருக்கோம்.
சந்தோஷமாகுது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ரொம்ப ஹாப்பியா இருக்கும். நம்மள வந்து இன்டர்வியூ எடுக்க வர போறாங்கன்ட்டு. பட் எங்களை அங்க கூப்பிட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா மாமாவில போக முடியாதுன்ட்டு அவங்களே வந்து நாங்க உங்க வீட்டுக்கே வந்து இன்டர்வியூ எடுக்கன்றாங்க. அந்த அந்த டைமும் நம்மளுக்கு நெருங்கி வந்துட்டே இருக்கு. அதையும் நீங்க பார்க்கலாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆஹ் என்ன சொல்றது, உங்களால தாங்க நாங்க ரொம்ப மேல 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 வளர்ந்துட்டு போய்கிட்டே இருக்கோம்.
ஆமா, அவங்க இல்லைன்னா நம்ம இவ்வளவு மாதிரி இட்லி எடுக்கிற அளவுக்கு நம்ம வந்திருக்க மாட்டோம்.
வந்திருக்க மாட்டோம். ஓகே, பாய்.
பாய்.
பாய் சொல்லுங்க.
பாய் சொல்.
பாய்.